அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு முட்டை பன்னீர் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கோம். அடுத்தது வந்து பெப்பர் தூள், மிளகாத்தூள், இது வந்து சால்ட்டு. இதுதான் வந்து இப்போ கலந்து இதில் முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து வான்கோழி முட்டை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு வான்கோழி முட்டை. நல்லா தோல் வந்து கெட்டியாக இருக்கும் அதில். நான் ஒரு 6 முட்டை சேர்த்துருக்கேன். இதை பாருங்கள், இதுதான் வந்து பியூர் நாட்டுக்கோழி முட்டை. இது வந்து அந்த கிராஸ் கோழி முட்டை. இவ்வளோதான். இப்போ இதில் சால்ட்டு, பெப்பர் தூள், மிளகாத்தூள் போட்டு கலந்துக்கலாம். பெப்பர் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன். சால்ட்டு வந்து இதுக்கு தகுந்தது போட்டுக்குங்க. இப்போ வந்து நல்லா கலந்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா விக்ஸ் இருந்தாலும், விக்ஸ் இருந்தாக்கா போட்டு அடிச்சுக்கிங்க. விக்ஸ் இல்லை, அதனால தான் நான் கரண்டியாலேயே அடிக்கிறேன். நல்லா சூப்பராக நல்லா இந்த மாதிரி கலந்து விட்ருங்க. பூரா கலந்து வரணும். இல்லை அந்த மிளகாத்தூள்லாம் கொஞ்சம் கட்டி கட்டியாக தெரியும். நல்லா கலந்து விட்ருங்க. இந்த பாருங்கள், இந்த கிண்ணத்தில் தான் நல்லா வேக வைக்க போகிறோம். கொஞ்சோண்டு லைட்டாக எண்ணெய் தடவிடுங்க. தடவிட்டு அதை போட்டுடுங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். கத்தியால் இப்படி குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வருது பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்துருச்சு.
இப்போ வந்து இதை வந்து துண்டாக்கிக்கலாம். துண்டாக்கி வச்சுட்டு கிரேவி தாளிச்சிக்கலாம். பாருங்கள், எடுத்துட்டேன் வெளியே. இப்போ வந்து அழகாக கொஞ்சம் துண்டாக்கிடலாம். நல்லா சூப்பராக பன்னீர் மாதிரியே வந்துருக்கு பாருங்கள். என்ன கிண்ணம் ஒரு பக்கமாக கொஞ்சம் சாஞ்சிடுச்சு, அதனால் ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் மொத்தமாகிடுச்சு, ஒரு பக்கம் கொஞ்சம் மெலிசாயிடுச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பன்னீர் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும், பன்னீர் மாதிரியே இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், இதை இந்த அளவுக்கு நல்லா துண்டாக்கிக்கிங்க. இது கிரேவியில் போட்டாலும் கரையாது உங்களுக்கு, நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு குழம்பு சட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் போடுறேன், நல்லாயிருக்கும் சூப்பராக. ஏன்னா சப்பாத்திக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றுங்க. எண்ணெய் சூடாகிடுச்சு. பல்லாரி வெங்காயம் வந்து சின்னதாக ஒரு வெங்காயம், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் வெந்தால் போதும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டும் சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து குருமா ஸ்டைலில் செய்கிறேன். இதில் வந்து முந்திரி, தேங்காய், கசகசாவும் அரைச்சி போடலாம். அதை வேணால் நான் இன்றைக்கி போடல, அது போட்டால் இன்னொரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து இந்த கறி குழம்பு ஆக்கிற மாதிரி நான் செய்கிறேன். பாருங்கள், பட்டை, 2 லவங்கு, 2 ஏலக்காய். இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தால் போதும். வெங்காயம் வந்து இப்போ வந்து நாங்கள் அரைச்சி வச்சுருக்கேன். நான் ஒரு 4-3 தக்காளி, ஒரு 3 வெங்காயம் மீடியம் சைஸ் அரைச்சி போடுறேன். கொஞ்சம் கிரேவி நல்லா திக்காக வரும். மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போடுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போது இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா இந்த மசாலாவில் வந்து பச்சை வாசனை போகட்டும். நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். இந்த டைமில் வந்து பாருங்கள், இந்த டைமில் கொஞ்சோண்டு இதில் தண்ணி, இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி இந்த பச்சை வாசனை போகுது. இந்த டைமில் வந்து இந்த பன்னீர் வந்து போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் லைட்டாக கிண்டி விட்டுங்க. இப்போ நல்லா வேகட்டும் கொஞ்சம் நேரம். கிரேவி வெந்துட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து கோதுமை ராகி அரைச்சிட்டு வந்துட்டோம். மாவு உளுந்து கொஞ்சம் இருந்தது, உளுந்து கொஞ்சம் உடச்சிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி இந்த வேலையை கொஞ்சம் சைடில் பார்த்தாச்சு. இப்போ வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் கிரேவி வேகட்டும், அதுக்குள்ளே சப்பாத்திக்கு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வேவுது. நான் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டேன், இன்னும் கொஞ்சம் சின்னதாக போட்டிருக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த துண்டெல்லாம் ரெண்டாக ஆக்கி போட்டிருக்கலாம், அந்த சைஸுக்கு போட்டிருக்கலாம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், சூடான சுவையான முட்டை பன்னீர் கிரேவி ரெடி. கூட சப்பாத்தியும் ரெடி. சப்பாத்தி செஞ்சது காட்டல, எல்லாத்துக்கும் சப்பாத்தி செய்ய தெரியும். அதனால் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.